திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி இரண்டாம் பாடல். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயநின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்றன் நல்லங்கண்ணாம் திரள் நிறையறு பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்தூரையூரை சிவபெருமானே அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே அலை கடலே பள்ளி எழுந்தருளாயே. ஏ. திருச்சிற்றம்பலம்.
திருப்பள்ளியெழுச்சி இரண்டாவது பாட்டுல அருணன் இந்திரன் திசை அணுகினன்னு ஆரம்பிக்கிறார். சூரியன் கிழக்கு நோக்கி வந்தாச்சு. அப்படி கிழக்கு நோக்கி வந்ததுனால இருள் போய் அகன்றது, இருள்ங்கிற இருட்டு போயிடுத்து அப்படிங்கிறார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சுவாமிங்கிற சூரியன் வந்ததுனால அடியாருடைய துன்பம்ங்கிற அந்த இருட்டு போயிடுத்து அப்படின்னும் அவர் மறைமுகமா சொல்றார் மாணிக்கவாசக பெருமான். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதய நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனம் கடிமலர் மலர மற்ற அண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன. அதாவது ஒரு விஷயத்திலேருந்து ஒரு விஷயத்தை அப்படியே சேர்த்து சேர்த்து சொல்றார். என்னன்னா, இந்த கார்த்தால வேளையில நடக்கக்கூடிய விஷயத்த சொல்றார், அது மூலமா சுவாமி கிட்ட நடக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்ற. கார்த்தால அந்த கிழக்கு திசையில சூரியன் பிரகாசமா ஒளியோட உதிக்கிறார். அப்படி உதிச்சதுனால இருள்ங்கிற இருட்டு போயிடுது. அந்த இருட்டு போனதுக்கு அப்புறமா தாமரைங்கிற மலர் மலரும். வெளிச்சம் வந்தாதான் தாமரை மலரும். அப்படி அந்த தாமரை மலர்றதாம். அந்த தாமரை மலர்ந்ததுனால வண்டுகள்லாம் வந்து அந்த மலர்ல இருக்கக்கூடிய தேனை சாப்பிட்றதாம். அந்த தேனை சாப்பிட்டதுனால ரீங்காரம் இடுறதாம். இது கார்த்தால வேளையில இருக்கக்கூடிய ஒரு அழகு.
இப்படிலாம் வந்தாச்சு, காலம்பரை வந்தாச்சு அப்படின்னு சுவாமியை எழுப்புறதுக்காக சொல்லிட்டார். இதுல மறைமுகமா ஒரு பொருள் என்னன்னா, ஏற்கனவே பார்த்தோம், சுவாமிங்கிற சூரியன் வந்ததுனால அடியார்களுடைய துன்பங்கிற இருட்டு போயிடுத்து அப்படின்னு. இதோட எப்படி சேர்த்து சொல்றாருன்னா, சுவாமிங்கிற அந்த முகம், அந்த சூரியன் கருணையோட அப்படி உதிக்கிறதாம். அப்படி உதிக்கிறதுனால அந்த கருணையான முகம் உதிக்கும் பொழுது சுவாமி கிட்ட இருக்கக்கூடிய அந்த கண், அந்த முகத்துல இருக்கக்கூடிய கண் வந்து தாமரை மலர் போல இருக்கிறதுனால இந்த கருணையான முகம் உதிக்கும் பொழுது அந்த தாமரை மலர் போன்ற கண்களும் பூக்கிறது, அந்த மலரும் பூக்கிறதாம். அந்த மலர்லேருந்து வரக்கூடிய தேனாகிற அருளை வண்டுகளா இருக்கக்கூடிய அடியார்கள்லாம் சாப்பிட்டதுனால அவனை பத்தி ரீங்காரமா பாடின்னு இருக்காளாம். இததான் அந்த இதோட சேர்த்து சொல்றாரு. இத சுவாமியினுடைய கருணையான அந்த முகமாகிற சூரியன் உதிக்கும் பொழுது கண்ணாகிற மலர் மலரர்தான். அந்த மலர்லேருந்து வரக்கூடிய தேனாகிற அருளை இந்த அடியார்களாகிய வண்டுகள்லாம் சாப்பிட்றதுனால ரீங்காரமிட்டுண்டு பாடுறாளாம் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய மறைமுகமான பொருள். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைக்கடலே அப்படிங்கிறார். அருளையே நிதியாக வழங்கக்கூடிய பெருமானே. முதல் பாட்டிலே பார்த்தோம் இல்லையா நிதிங்கிறது என்னன்னு. இந்த பாட்டுல பிரத்யட்சமாவே சொல்றார், அருள் நிதி தர வரும், அந்த அருளை நிதி போல தரக்கூடிய, தர வந்துன்னு இருக்கக்கூடிய ஆனந்த மலையே அப்படிங்கிறார். எதுக்கு இங்க மலைக்கு ஆனந்த மலை அப்படின்னு சொல்றாருன்னா, வறட்சி காலத்திலையும் மலை வந்து கொஞ்சம் சுபிக்ஷமா இருக்குமா. பூமியை காட்டிலும் மலையில கொஞ்சம் வறட்சி இல்லாம நிறைய பசுமையா இருக்குமா. அதனால வறட்சியா இருக்கக்கூடிய அடியார்களுக்கு பசுமையா இருக்கக்கூடியவன்கிறதுனால ஆனந்த மலையே, ஆனந்தமாக இருக்கக்கூடிய மலையானவன். இன்னொன்னு ஆனந்த அலைக்கடலேன்னு வச்சுக்கலாம். அந்த பேரானந்தமா இருக்கக்கூடிய கடல் போல இருக்கக்கூடியவன். எதுக்கு கடலை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, தேவர்களுக்கெல்லாம் அமிர்தத்தை கொடுத்த அந்த ஆனந்த கடல் அவன்தான்.
ஏன்னா விஷம் இருந்துருத்துன்னா அமிர்தம் கிடைச்சிருக்காது. அந்த விஷத்தை சுவாமி சாப்பிட்டு தேவர்களுக்கு அமுதத்தை வழங்கினதுனால அவன் அலைக்கடலே அப்படின்னு கூப்பிடுறார். ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. பிறவிங்கிற நோயை தீர்க்கிறது அந்த மலையில இருக்கக்கூடிய பெருமான் அண்ணாமலையான், முக்தி தரக்கூடிய க்ஷேத்திரம் அல்லவா? அதனால அண்ணாமலையான் அமிர்தத்தை, ஆனந்த அமிர்தத்தை கொடுக்கறதுனால அலைக்கடலே அப்படின்னு சொல்லி பெருமானே பள்ளி எழுந்தருள்வீராக அப்படின்னு ரெண்டாவது பாட்டுல சொல்றார். திருச்சிற்றம்பலம்.